கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் முக்கிய நகரம், திடீர் தாக்குதல்களை நடத்த யார் காரணம்? சிரியாவின் இரண்டாவது நகரத்தை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். எதற்காக இரண்டாவது பெரிய நகரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். சிரியா அரசுக்கு எதிராக இதுவரை இல்லாத அளவுக்கு கிளர்ச்சி குழுக்கள் மிகப்பெரிய போர்க்கள தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். கடந்த ஞாயிற்றுக்கிழமை சிரியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமான அலெப்போவில் உள்ள பல பகுதிகளை கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்ட கிளர்ச்சி குழுக்கள் தெற்கில் உள்ள ஹமாவை நோக்கி முன்னேறினர். இந்த நிலையில் சிரியாவில் நீண்ட காலமாக நடக்கும் மோதலில் ஈடுபட்டு வரும் இஸ்லாமிய ஆயுத குழுவான ஹியாத் தஹ்ரீர் அல் ஷாம் தலைமையில்தான் இந்த திடீர் தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அல் கொய்தாவின் நேரடி கட்டுப்பாட்டில் ஜபாத் அல் நுஸ்ரா என்ற வேறொரு பெயரில் ஹியாத் தஹீர் அல் ஷாம் அமைக்கப்பட்டது. சிரியா அதிபர் அசாத்துக்கு எதிரான கொடிய குழுவாக இது கூறப்பட்டது. மேலும் சுதந்திர சிரியா எனும் பெயரில் இயங்கும் முக்கிய கிளர்ச்சி கூட்டணியுடன் இந்த குழு முரண்படுவதாகவும் தெரிய வந்தது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் இந்த குழுவின் தலைவரான அபு முகமது அல் ஜவ்லானி அல் கொய்தாவுடன் உள்ள தொடர்பை பகிரங்கமாக பிரிந்து ஜபத் அல் நுஸ்ராவை கலைத்தார். பின்னர் ஒரு புதிய அமைப்பை நிறுவினார். அமைதியாக இருந்த அவர்கள் பிற குழுக்களுடன் இணைந்த போது ஹியாத் தஹீர் அல் ஷாம் என்ற பெயரை இந்த குழு பெற்றது. இதனிடையே சிரியாவின் வடமேற்கில் உள்ள இட்லிப் மாகாணம் ஆயுத குழுக்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இட்லிப்பில் உள்ள ஆதிக்க சக்தியான ஹியாத் தஹீர் அல் ஷாம் அமைப்பு அலப்போ மீது திடீர் தாக்குதலை நடத்தியது. இதன் காரணமாக பெரும்பாலான பொதுமக்கள் வீட்டுக்குள்ளேயே தங்கியுள்ளனர். பள்ளிகள் மற்றும் அரசு நிறுவனங்கள் முற்றிலுமாக மூடப்பட்டிருக்கின்றன. திடீர் தாக்குதல் காரணமாக நகரின் முக்கிய பகுதிகளை ஹியா தஹீர் அல் ஷாம் தன்வசம் கொண்டு வந்துள்ளனர். அலப்போ பகுதிக்கு அருகில் இருக்கும் அல் புர்ஹான் மாவட்டத்தில் அதிகாலை நேரத்தில் போர் விமானங்கள் மூலம் வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து அலப்போவின் ஆளுநர், காவல்துறை தலைவர்கள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் அலப்போ நகரத்தில் இருந்து வெளியேறியதாக கூறப்படுகிறது. இந்த திடீர் தாக்குதல் சம்பவம் பெரும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என கிளர்ச்சியாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கிளர்ச்சியாளர்களின் தாக்குதல் அதிபர் பஷர் அல் அசாத்திற்கு சவாலாக அமைந்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும்.